சுக்கோட கொஞ்சோண்டு பால் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி ஒரு இளம் சூடான அளவு பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் அது கொஞ்சோண்டு ஆறுனதுக்கப்புறம் நம்ம உடம்புல கை கால் மூட்டுகளில் பூசிட்டு வந்தோம் அப்படின்னா மூட்டு வலி முற்றிலுமாக குணமாகும். சுக்கை தூள் செஞ்சு எலுமிச்சை சாரோட கலந்து குடித்தா பித்தம் விலகும். சுக்கு, மிளகு, தனியா, திப்பிலி, சித்திரத்தை இது எல்லாத்தையும் ஒரு கஷாயமாக செஞ்சு பருகி வந்தோம் அப்படின்னா கடும் சளி, அதாவது அதிகமாக சளி இருக்கிறவங்களுக்கு மூணே நாளில் அந்த சளி சரியாயிரும். இதோட இந்த சுக்கோட ஒரு வெத்தலை மென்று தின்னோம் அப்படின்னா வாயு தொல்லை நீங்கும். மென்று சாப்பிட முடியாதவங்க வெத்தலையும் சுக்கையும் சேர்த்து அரைச்சி கஷாயம் மாதிரி செஞ்சு குடிச்சிங்கன்னா வாயு தொல்லை நீங்கும். சுக்கு வேப்பம்பட்டை போட்டு கஷாயம் செஞ்சு குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா ஆரம்ப நிலையில் இருக்கிற வாதம் குணமாகும். சுக்கோட கொஞ்சோண்டு தண்ணி தெளித்து விழுதாக அரைச்சி நெத்தியில் தடவுனா தலைவலி வந்த வழியே போயிடும்.